ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான கொள்கை ரீதியான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்த நிலையில் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற இருப்பதாக ஊடகங்களில் தகவல் வெளிவந்திருந்தது. அதுபோல் இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற இருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தது. இவ்வாறு செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில் இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, அதுபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத்தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் கூட்டாக ஒரு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தமிழீழ போராட்டத்தின் முதல் தற்கொலையாளி பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. குறித்த சந்திப்புக்கே Douglas Devananda, Dharmalingam Siddharthan, CVK Sivagnanam உட்பட பல்வேறு அரசியல் தலைவர்கள் வந்திருந்தார்கள். டக்ளஸ் தேவானந்தாவோடு சந்திக்க உள்ளதாக கூறப்பட்ட இரண்டு தரப்புகளும் குறித்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றமை தமிழ் தேசிய அரசியலில் ஒரு பரபரப்பான சூழலாக காணப்படுகின்றது. உள்ளூராட்சி சபைகளில் யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்ற அடிப்படையில் புதிய கூட்டுகள் பல உருவாகி வருகின்றன. இந்நிலையில் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற இருந்த நிலையில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்ததை தொடர்ந்து குறித்த சந்திப்பு இன்றைய தினம் பிற்போடப்பட்டிருந்தது. எனினும் அந்த இன்றைய தினம் பிற்போடப்பட்டிருந்த சந்திப்பும் தொடர்ச்சியாக காலவரையின்றி பிற்போடப்பட்டிருப்பதாக தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் கூட்டாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் திட்டமிட்டபடி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று மாலை இடம்பெறும் எனவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன.
வகையில் பல்வேறு அரசியல் தரப்புகளையும் பிரதிநிதித்துவம் செய்யும் வகையில் இங்கே அரசியல் தலைவர்கள் ஒன்றிணைந்து அவருக்கான அஞ்சலி மரியாதையை வழங்குவதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தேவானந்தா, அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK சிவஞானம் ஐயா என்று பல்வேறு தரப்பினர் இங்கே வந்திருக்கின்றார்கள். புலட்டமைப்பினுடைய தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சித்தார்த்தன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். எந்த விதமான கட்சி பேதங்களுமின்றி தங்களுடைய மூத்த தலைவனுக்கு, மூத்த வழிகாட்டிக்கு தங்களுடைய இறுதி அஞ்சலியை அல்லது 51வது ஆண்டு நினைவு அஞ்சலியை செலுத்தும் வகையிலே இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்து கொண்டு நடத்தப்பட்ட மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான சுகு ஸ்ரீதரன் தோழர் அவர்கள் தற்போது அஞ்சலி செலுத்தி இருக்கின்ற நிலையிலே ஈழ விடுதலை போராட்டத்தில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடாக தன்னுடைய விடுதலை பயணத்தை ஆரம்பித்த விந்தன் கனகரத்தினம் அஞ்சலி செலுத்தி இருக்கின்ற நிலையில் புலட்டமைப்பினுடைய தலைவர் சித்தார்த்தன் அங்கே இருக்கின்றார். அதே போன்று மூத்த விடுதலை போராளிகளாக தன்னை இணைத்துக் கொண்ட ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் ஆலோசகர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் தவராஜா அவர்களும் இந்த இடத்திலே கலந்து கொண்டு பொன் சிவகுமாரன் அவர்களுக்கு தன்னுடைய அஞ்சல் நிகழ்வை செலுத்தி இருக்கின்றார். அதே போன்று முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் திரு சர்வேஸ்வரன் அவர்களும் தற்போது தன்னுடைய மலரஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கின்றார்.
பல்வேறு தரப்புகளையும் சேர்ந்த அரசியல் தரப்புகளைச் சேர்ந்தவர்கள் இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டு பொன் சிவகுமாரன் அவர்களுக்கு தங்களுடைய அஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மண்ணிலே ஈழ மக்கள் சுய கௌரவத்துடன் வாழ வேண்டும், யாருக்கும் தலைகுனியாமல் வாழ வேண்டும் என்பதற்கான தன் உயிரை இந்த மூத்த போராளி ஈழத் தமிழர்கள் மத்தியிலே விடுதலை உணர்வை தூண்டி ஈழத்தமிழர்களின் உன்னதமான வாழ்விற்காக உயிர் தியாகம் செய்ய வேண்டும் என்ற புதிய கலாச்சாரத்தை எம் மக்கள் மத்தியிலே விதைத்த பொன் சிவகுமாரன் அவர்களின் வழியிலே தோன்றிய பல்வேறு மூத்த தலைவர்கள் இங்கே ஒன்று கூடி தங்களுடைய அஞ்சலி நிகழ்வை அஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, தமிழரசு கட்சி, அதே போன்ற புளொட் அமைப்பை சேர்ந்தவர்கள், தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய பிரதிநிதிகள் என்று பல்வேறு தரப்பினரும் இங்கே வருகை தந்து தங்களுடைய மலரஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு அரிய தருணமாக இது அமைந்திருக்கின்றது. பிரதிநிதியாக அவரின் சகோதரியாக இங்கே வந்திருந்து அவருக்கான மலரஞ்சலியை செலுத்தி மாலை அணிவித்து அவருக்கான அஞ்சலி தற்போது செலுத்தி கொண்டிருக்கின்றார் அவருடைய சகோதரியார். தயாராக வேண்டும் என்ற சிந்தனையை ஈழத்தமிழர்கள் மத்தியிலே விதைத்து விட்டு சென்ற மூத்த போராளி பொன் சிவகுமாரனுக்கு இன்று 51வது சிவகுமாரனுடைய தியாகம் இந்த மண்ணிலே நிலை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவருடைய சிலையை பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இடித்து நொறுக்க பல்வேறு சதிகள் மேற்கொள்ளப்பட்டு 3 தடவைக்கு மேல் அந்த சிலை உடைக்கப்பட்ட நிலையிலே 2000 தமிழரசு கட்சியினுடைய தற்போதைய தலைவர் CVK சிவஞானம் ஐயா அவர்கள் இந்த மூத்த போராளிக்கு தன்னுடைய மலர் அஞ்சலியை செலுத்தி மலர் மாலையை அணிவித்து தன்னுடைய அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார். அளிக்க தயாராக வேண்டும் என்ற புதிய சிந்தனையை ஏற்று களம்புகுந்த மூத்த தலைவர்களுள் ஒருவரான புளொட் அமைப்பினுடைய தலைவர் சித்தார்த்தன் தற்போது பொன் சிவகுமாரனுடைய நினைவு தூபிக்கு சிலைக்கு மலர் மாலை அணிவித்துக் கொண்டிருக்கின்றார். மலர் மாலை அணிவித்திருக்கின்றார். ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சார்பாக அந்த கட்சியை வேண்டும் பொன் சிவகுமாரன் ஈழத்தமிழர்களின் வரலாற்றிலே மறக்கப்பட முடியாதவராக வரலாற்றில் இடம் பிடிக்க வேண்டும். வரலாறு.
அன்பான வணக்கம். நண்பர் சிவகுமார் அவருடைய ஆரம்பகால தமிழீழ போராட்டத்தின், ஈழப் போராட்டத்தின் ஆரம்பங்களில் அவருடன் நானும் பயணித்த ஒருவன். அவர் மாதிரியல்ல, அவருடன் மிக நெருக்கமாக இருந்த ஒருவர். அவரை நான் சந்தித்தது, முதல் முதலமாக சந்தித்ததே இரண்டாவது குறுக்கு தெருவிலே இருந்த தமிழரசு கட்சியினுடைய அந்த அலுவலகத்தில் தான் முதல் முதலில் சந்தித்தேன். அவர் தமிழரசு கட்சி அலுவலகத்துக்கு அடிக்கடி வருவார். ஆனால் அதற்காக அவர் தமிழரசு கட்சியிலே சேர்ந்து கொள்ளவில்லை. அவர் தன்னுடைய பாதை ஒன்றை புதிதாக வகுத்து கொண்டார். அந்த பாதையிலே அவர் சென்றது அவர்தான் ஏறக்குறைய அதற்கு முன்பு இருந்திருக்கின்ற அந்த பாதையிலே சென்றவர்கள். ஆனால் அவர் தான் மிக தொகையான இளைஞர்களுக்கு முன்னோடியாக, இளைஞர்களை அதிலே சேர்ப்பதற்கு காரணியாக இருந்திருக்கின்றார். பலர் இருந்திருக்கின்றார்கள். இங்கே மிக சுலபமாகத்தான் இருக்கின்றார்கள். இதிலே வந்திருக்கக்கூடிய நண்பர் சபேசன் வந்தவுடனே சொன்னார், அண்ணன் அவருடன் இருந்தவர்களில் தான் தான் ஒரு பொதுமகனாக இன்று இங்கே இருக்கின்றேன், அவரை நேரடியாக தெரிந்தவர்களில் என்று. அதிலே ஒரு உண்மை இருக்கின்றது. மிக நீண்ட காலம் 51 வருடங்கள் சென்றிருக்கின்றது. அவர் இறந்து அல்லது கொல்லப்பட்டு, அவர் தற்கொலை செய்திருந்தாலும் கூட, தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருந்தாலும் கூட, அது ஏறக்குறைய ஒரு அவர் தன்னை தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக ஒரு தற்கொலை தான் செய்து கொண்டார். அவர் ஒரு இங்கு நித்தி சொன்னது போல தனிய மக்களுடைய விடுதலை என்று சொல்லுகின்ற போது, இன விடுதலை என்று சொல்லுகின்ற போது, அது ஒரு முழுமையான விடுதலையாக சாதி, சமயம், பால் இப்படியான அடக்குமுறைகளில் இருந்து எல்லாம் விடுதலை பெற்று இனமும் முழுமையான ஒரு விடுதலை அடைய வேண்டும் என்பதிலே மிகவும் கவனமாக தன்னுடைய செயற்பாடுகளை செய்து வந்தவர். தமிழ் மக்களுடைய துரதிர்ஷ்டம், அவர் மிக இள வயதிலேயே எங்களை விட்டு பிரிகின்ற ஒரு நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் அவர் போல உண்மையிலேயே மிக தியாகமாக தன்னுடைய வாழ்க்கையை முதன் முதல் தமிழ் மக்களுடைய போராட்டத்தில், விடுதலைக்கான போராட்டத்தில் தன்னுடைய உயிரை கொடுத்தவர் சிவகுமார். அது நான் நினைக்கின்றேன், அதன் பிறகுதான் பலர் தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கின்றார்கள். அவர் ஒரு முன்னோடியாக இருந்திருக்கின்றார். அவரை நாங்கள் அனைவரும் நினைவு கூற வேண்டியது கட்டாயம். தொடர்ந்து இந்த பகுதியிலே அதிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கின்றது, முக்கியமாக நித்திக்கு பங்கு இருக்கின்றது, தவராயாக்கு பங்கு இருக்கின்றது. இப்படியாக பலர் மாறி மாறி இதிலே பங்கு கொண்டிருக்கின்றார்கள். பங்கு கொண்டு அவரை நினைவு கூர்ந்து வருகின்றார்கள். அது மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியை கொடுக்க வேண்டும் என்று நம்பி என்னுடைய இந்த சிற்றுரையை முடிக்கின்றேன். நன்றி.
நினைவு சிவகுமாரனுடைய நினைவு நிகழ்வை தலைமாதாங்கி நடத்திக்கின்ற நித்தி அவர்களே, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் மதிப்பார்ந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களே, புலோட் அமைப்பினுடைய தலைவர் அன்புக்குரிய சித்தார்த்தன் அவர்களே, EPRLF பிரதிநிதியாக கலந்து கொண்டிருக்கிற சர்வேசன் அவர்களே, சமூக செயற்பாட்டாளர் சுகு அவர்களே, இருக்கக்கூடிய விடுதலை விரும்புகின்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். சிவகுமாரனுடைய போராட்டத்தின் ஆரம்ப கால அல்லது முயற்சியின் ஆரம்ப காலத்திலே நித்தி அவர்களும் எங்களுடைய மல்லிகைக்காட்டைச் சேர்ந்த மாமா விவேகானந்தன் அவர்களும் இணைந்து செயல்பட்ட காலத்திலே அவர்களோடு தொடர்பில் இருந்தவர்கள், சந்தித்தவர்கள். இந்த சிவகுமாரனை பொறுத்தவரையில் 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி நடைபெற்ற தமிழாராய்ச்சி மாநாட்டிலே அப்பொழுது எஸ்பியாக இருந்த சந்திரசேகர அவர்களுடைய வழிநடத்தலில் நடைபெற்ற அசம்பாவிதம் காரணமாக இந்த சந்திரசேகராவை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு அவருக்கு தெளிவாகவே இருந்தது. அந்த மரணங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதற்கான ஒரு முன்னோடியாக அவர் போராடினார். கடைசியாக தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாத ஒரு கட்டத்தில் சைனைட் அடித்து தன்னைத்தானே இந்த விடுதலை வேட்கைக்கு ஆகுதியாக்கினார். அதைத் தொடர்ந்துதான் பல்வேறு போராட்டங்கள், போராளிகள் உருவானார்கள். நான் தமிழரசு கட்சி என்ற வகையில் சொல்ல வேண்டும். அவர் தமிழரசு கட்சியோடும் குறிப்பாக எங்களுடைய தலைவர் அமிர்தலிங்கம் அவர்களோடும் மிக நெருக்கமான ஒரு உறவை பேணிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்சியிலே சேர்ந்தவர் என்று நான் சொல்லவில்லை. கட்சிக்காரர் எல்லாரும் கட்சியிலே சேர்றதும் இல்லை, வெளியில் இருந்தாலும் கட்சிக்காரர் தான். அவர் ஒரு கட்சி ஆதரவாக இருந்தார். அந்த விடுதலை அவருடைய உணவாகவே இருந்தது. உண்மையாக இன்றைக்கு அல்லது தொடர்ந்து இத்தனை காலமும் எங்களுடைய மனத்திலே, தமிழ் மக்களுடைய எண்ணத்திலே ஒரு விடுதலை வேட்கை கொழுந்து எரிந்து கொண்டு இருக்கிறது என்றால் அதற்கான ஆரம்பகால கர்த்தாக்களிலே சிவகுமாரன் ஒருவர். அவருடைய இங்கே நித்தி சொன்னது போல பல்வேறு சந்தர்ப்பங்களிலே ஏற்படுத்தப்பட்ட சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. தலைவர்கள் எங்களுடைய கட்சி பேதம், இயக்க பேதம் இல்லாமல் மீண்டு அல்ல மீளப்பட உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவருடைய நினைவு எங்களுக்கெல்லாம், அடுத்த சந்ததிக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக, உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய ஆழ் மனத்திலான மரியாதையை சிவகுமாரனுக்கும் தெரிவித்து, திரு இந்த வகையிலே இதை இந்த ஒரு அமைப்பை உருவாக்கி அதை தொடர்ந்து நிகழ்வுகளை நடத்துகின்ற திரு தவராசா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
70களோட முற்பகுதியில் உங்களுக்கு தெரியும், 71ஆம் ஆண்டு இந்த தென்னிலங்கை இளைஞர்கள் கிளர்ச்சி செய்து 10,000 இளைஞர்களுடைய சடலங்கள் களனி கங்கையில் மிதந்த காலம். அதே மாதிரி இங்கே இருந்து கிட்டத்தட்ட 78 79 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு மிக பிரபலமான 4ஆம் மாடியில் வச்சு சித்திரவதை செய்யப்பட்ட காலம், கொல்லப்பட்ட காலம் உங்களுக்கு தெரியும். அதில் பங்கு பற்றின ஒரு போராளி சிவகுமாரனின் சகாவா இருந்த புஷ்பராணி அவர்கள் மிக அண்மை காலத்தில், மிக அண்மை நாட்களில் பரிசில் இறந்து போனது உங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் வந்து சிவகுமாரன்ற முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி சொன்னால், அன்னைக்கு ஒரு இனரீதியான தரப்படுத்தல் அவரை வேகங்கொள்ள செய்தது. அதே நேரத்தில் வந்து அவர் ஒரு சமூக நீதி தொடர்பாக, ஏற்கனவே அவர் நித்தியானந்தன் குறிப்பிட்டது மாதிரி சமூக நீதி தொடர்பான அக்கறை அவருக்கு இருந்தது, பால் சமத்துவம் தொடர்பான அக்கறை இருந்தது. அவருடைய இறுதி யாத்திரையில ஆண்களும் பெண்களுமாக கலந்து கொண்டதென்ற ஒரு விஷயம் இருந்தது.